நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒரு ரூபா கூட இல்லாமல் இப்போது அந்த இதில் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இலக்கியாவோட ஃபோனுக்கு ஃபோன் வருது. அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போனதுக்கப்புறமா அவங்க புது ஃபோன்லாம் வாங்க கிடையாது. அதாவது புது ஃபோன் வாங்கினதையும் அவங்க ஏற்கனவே எடுத்து வச்சுட்டு பழைய ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருந்ததுனால நம்ம இலக்கியா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபோனை வந்து கையில் எடுத்து வந்திருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி தான் ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் எப்படி இருக்காரு, என்ன ஏது அப்படின்றத விசாரிக்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து எதுவுமே தெரியலத்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது தான், நீ எதுக்கும் கவலைப்படாத இலக்கியா, நீ முதல்ல கிளம்பி நான் சொல்கிற அட்ரஸ்க்கு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி புரிய வச்சு இப்போது அவங்க அட்ரஸ்க்கு, அவங்களோட வீட்டுக்கு, அவங்க எங்கே தங்கியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் இப்போ வர சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கொஞ்சம் சாப்பிட்றது கூட சாப்பாடு கூட இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ இலக்கியாவோட மடியில் படுத்துக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன பண்ணுறது, எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இந்த ஒரு ஃபோன் கால் வருது. அது மட்டும் இல்லாமல் லவுட் ஸ்பீக்கர் போட சொல்லிட்டு, கௌதம் நீ என்ன அம்மாவா தானே நினைக்கிற, நான் சொல்கிறத கேட்பியா கேட்க மாட்டியா, நான் சொல்கிறேன் பாரு, அதாவது என்னோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட கொடுத்துருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் நேராக கிளம்பி இங்கே வாங்க, நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரும் இல்லைன்னா கூட இங்கே உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உனக்காக ஒரு அம்மாவும் இலக்கியாவுக்காக ஒரு அத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து தான் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வரும்போது இங்கே சாப்பாடு ரெடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போது நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்தவங்களுக்கு இப்போது ஒரு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கிடைச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே போனதுக்கப்புறமா கௌதம் வந்துட்டு இது எல்லாமே ஒரு வாரம் தான், நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாரம் தான் உங்களுக்கு வந்து சிரமம் கொடுப்போம், அதுக்கப்புறம் அதாவது அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு நாங்கள் போயிடுவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, இங்கேயே நிரந்தரமாக தங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கௌதம் நீங்கள் இங்கேயே தங்குங்க, அது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ரேவதி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மாவோட வீட்டை விட்டுட்டு நீங்கள் வேற எங்கேயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் எடுத்து தங்குறது, வீடு எடுத்து தங்குறது இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு போட்டு பரிமாறிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இப்படி இந்த நிலைமையில பார்க்கும்போது நம்ம ரேவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே கூட இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இவ்வளோ நாளாக நம்ம கௌதமோட வீட்டில் போயிட்டு கௌதமுக்கு சமைச்சு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவும் சமைச்சு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்துக்கிறத நம்ம ரேவதி ரொம்பவே சந்தோஷமா நினைக்கிறாங்க. எல்லாமே ஒரு நாள் மாறிடும் இலக்கியா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த பைரவி இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் கிட்ட ஆறுதல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு அவங்க வீட்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.